அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திறன் ஆகுலன் ஈதப்பெற என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, மனம் தூய்மையாக இருப்பதே அறம், மற்றவை ஆரவாரத்தை தவிர வேறொன்றுமில்லை என்கின்ற அந்த விளக்க உரையோடு I like to thank the K C G institutions and my special thanks to Mister Prabhakaran sir, Mister Doctor Muthukannan sir, Doctor Annie Jacob, and my special welcome to Mister Manish Pratap Singh. வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த கேசிஜினுடைய என்ஜீனியஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் தான் அவங்களாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் இதில் கலந்துக்க வேண்டும் என்று சொன்னாங்க. நான் ஏற்கனவே பல நிகழ்ச்சிக்கு நான் தேதி நான் கொடுத்துட்டேன். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியுமான்னு எனக்கு தெரியல, பட் இது எது சம்பந்தமான நிகழ்ச்சி என்று சொன்ன பொழுது அவங்க they were just explaining about what is Engenius twenty five. இப்போ சொல்லும்போது இப்படி சொன்னால் நான் வருவேன்னு தெரிஞ்சு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. சார், நிறைய அரசு பள்ளி பிள்ளைங்க கலந்துக்கிறாங்க சார் என்று அவங்க எடுத்து சொன்னாங்க. உடனடியாக சொன்னேன், எத்தனை பணிகள் இருந்தாலும் சரி முதல்ல இதுக்கு நான் வந்துட்டேன், அப்புறம் நான் போகிறேன் என்று நான் ஒத்துக்கிட்டு இப்போ அன்றைக்கி உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இது only it's not only for the government school students, it's for all the students. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி பிள்ளைகளாக இருந்தாலும், உதவி பெறுகின்ற பிள்ளைகளாக இருந்தாலும், தனியார் பிள்ளைகளாக இருந்தாலும் அது எங்களோட பிள்ளைகளாகத்தான் நான் அவங்கள நான் பார்க்குறேன் நான். ஸோ அந்த விதத்தில் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு போகும்பொழுது ஏன் நாளைக்கே இந்த அரங்கத்திலிருந்து ஒரு விஞ்ஞானி கண்டிப்பாக வரலாம், அந்த சயின்டிஸ்ட்டை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி நான் உங்களெல்லாம் தேடி நான் வந்திருக்கேன். நான் இது நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் சொல்கிற மாதிரி தான், உங்களை பார்க்கும்பொழுது தான் எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பலன், ஒரு பலம், ஒரு பூஸ்ட், ஒரு எனர்ஜி எங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிற நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும் பொழுதெல்லாம் எங்களுக்கு அப்படிப்பட்ட உணர்வை நாங்கள் பெறுகிறோம். சரி, இந்த சயின்ஸ் அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு கண்டுபிடிப்பு செஞ்சாதான்ப்பா அது அறிவியல், அறிவியல்னால்தான் கண்டுபிடிப்பு தான்ப்பா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அறிவியல் என்பது எதையும் பகுத்தறிந்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணினாலே அது அறிவியல் தான். அந்த அறிவியலை நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு விஷயத்திலையும் யார் என்ன சொன்னாலும் அதை பகுத்தறிந்து பாருங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவை பயன்படுத்தி பார்க்க வேண்டும் என்று தான் நாங்கள் ஆசைப்படுகின்றோம். இன்றைக்கி ஒரு கண்டுபிடிப்பு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுதான் தீர்வு அப்படின்னு நீங்கள் எதிலையுமே நீங்கள் வந்து லிமிட் பண்ணிட முடியாது. நீங்கள் இன்றைக்கி கண்டுபிடிச்சது நாளைக்கு நூறு வருஷம் கழிச்சு இல்லை இல்லை இது தவறு, இது இப்படி தான் செஞ்சுருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளுங்க இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய கண்டுபிடிப்புக்கான அந்த ஆராய்ச்சி, அந்த ரிசர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கேயுமே நின்றக்கூடாது, அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கண்டுபிடிக்கிறீங்களோ சின்ன விஷயமாக இருக்கும், நாளைக்கு கண்டுபிடிக்கப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தோடைய ஒரு ஃபஸ்ட்டு ஃபேஸாக கூட அது இருக்கலாம். ஸோ வருகை தந்திருக்கிற பிள்ளைகள் இது என்ன செஞ்சிட போகுது அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. உங்களுக்கு என்னென்னலாம் தோணுகிறதோ அதை அறிவை பயன்படுத்தி கொண்டு அதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடம், இந்த கேசிஜி இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல நூற்றாண்டு காலம் கடந்து கண்டுபிடிக்க போகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டுக்கான ஒரு விதை தூவுகின்ற ஒரு இடமாகவும் ஒரு இளைஞர்களாகவும் தான் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கி பல்வேறு பள்ளிக்கூடங்கள்லேருந்து இங்கே கூட நம்முடைய மேடம் சொன்னாங்க, almost more than thirty four ஸ்கூல்ஸ்லேருந்து two thousand five hundred students participate பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. I'm so happy. Academic studies முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. மார்க் முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் நம்மளால் ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிக்க முடியும் என்ற எண்ணம் தோன்றியது என்று சொன்னால் தயவு செய்து தயங்காமல் அதை கண்டுபிடிக்கிற அந்த பணியில் உங்களை நீங்கள் ஆட்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இப்போ ரீசெண்டாக வெங்கடேஸ்வரன், தாவி வெங்கடேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானியோட ஒரு கட்டுரை, அது என்ன சொல்லுதுன்னா, இந்த வாட்டரோட சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சவுண்டு சார்ந்து ஒரு ரிசர்ச்சை பற்றி அவர் சொல்கிறார். அவர் இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மழை பெய்யுது, ஒரு கூரையிலேருந்து கீழே விழுகக்கூடிய அந்த வாட்டர் ட்ராப்ஸ், அது எப்படிப்பட்ட சவுண்ட் அதை எழுப்புது. ஒரு குழாயில் தண்ணியை திறந்தோம் அது பாத்திரத்தில் ஃபில் ஆகும்போது எப்படிப்பட்ட சவுண்ட் அதை எழுப்புகிறது. ஒரு டீ கடையில் டீ ஆற்றுறாங்க, டீ ஆற்றும் பொழுது என்ன மாதிரியான சவுண்ட்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த சவுண்டை பற்றி அவர் சொல்லும்பொழுது amplify of the water pouring sound அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நேஷ்னல் யூனிவர்சிட்டி ஆஃப் சியோலில் வந்து சில ஆராய்ச்சியாளர்கள் வந்து சில விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆம்ப்ளிஃபைட் சவுண்ட் இதன் மூலமாக வாட்டர் ஒவ்வொரு இடத்தையும் விழுகும்போது இந்த சவுண்டு மூலமாக நம்முடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவை நம்மால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ரிசர்ச்சர்ஸ் வந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப சாதாரணமாக ஒரு ட்ராப் விழுது, அதில் சவுண்ட் ஒவ்வொரு இடத்துல வித்தியாசமாக இருக்கிறதே அப்படின்னு கண்டுபிடிச்சது ஒரு மனிதனுடைய உயிரை காக்கக்கூடிய அளவிற்கான ஒரு கண்டுபிடிப்பு வரைக்கும் போகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கு பின்னாடி ஒரு தேரி இருக்குது, அது சார்ந்து அது எதையாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நாம் சொல்கிறோம். நம்ம இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு எம்சிஏ படிச்சிருக்கேன். நான் Father of modern computer Charles Babbage எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவர் எயிட்டீன் டுவெண்ட்டி டூவில் concepts of the digital programmable computer அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு அவர் அவர் கான்செப்டாக அதை உருவாக்குறாரு. ஆனால் அவருக்கு அன்றைக்கி அதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய சில கருவிகளை அவங்க இன்றைக்கு அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நினச்சி பாருங்கள், அந்த concept nineteen forty one to forty டூவில் ஒரு கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிறோமே அந்த சிஸ்டத்தை உருவாக்குற அளவிற்கு அது வந்துருச்சு. ஸோ அந்த கான்செப்ட் எயிட்டீன் டுவெண்ட்டி டூவில் வந்தது. ஆனால் அது முழுமையடையும் போது நைன்டீன் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி டூவில் வந்துட்டோம். இன்றைக்கி அதை தாண்டி இன்றைக்கி கம்ப்யூட்டரில் இன்றைக்கி எவ்வளோ அப்கிரேட் ஆகி இன்றைக்கி எல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக நான் பார்த்தோம். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் இது சின்ன விஷயம் தானே நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு இல்லாமல், நீங்கள் சின்னதாக போடுற இந்த விதை மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக நாளைக்கு வரும்பொழுது ஒட்டுமொத்த நம்முடைய சொசைட்டிக்கு அது மிகவும் பயனுள்ளதாக அது அமையப் போகிறது என்பதை உணர்த்துகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு இந்த ஈவெண்ட்டில் நாம் எல்லாம் கலந்துருக்கிறோம். அதில் உங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா, almost this more than the four and half இயர்ஸில் பீயிங் a schooleducationminister நிறைய நான் சயின்ஸ் எக்ஸிபிஷன் சார்ந்த நிகழ்ச்சி நான் கலந்துருக்கிறேன். அங்கே என்னுடைய மாணவ செல்வங்களுடைய கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கொலாபரேஷனோட ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்புலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பல அளவில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பாராட்டுகளை பெறுகின்ற அளவுக்கு நாம் நம்மால் அதை பார்க்க முடிகிறது. அது வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் உங்களை இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களையும் நான் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த அரங்கத்தில் இருக்கின்ற நாம் இங்கேருந்து நாங்கள் போகும்பொழுது, சரி இப்படி ஒரு நிகழ்ச்சி நம்ம கலந்துக்கிட்டோம் போனோம், சரி நாளைக்கு நாமும் ஒரு யங் சயின்டிஸ்டாக வர வேண்டும் என்ற விதத்தில் அந்த எண்ணத்தை நீங்கள் உள்வாங்கினாலே போதும், ஒட்டுமொத்த இந்த ஈவெண்ட்டோட சக்ஸஸும் அதில் தான் அடங்கியிருக்கிறது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.